Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம்.
சிவகார்த்திகேயன் பட நாயகிகளை போட்டிக்கு கமிட் செய்தாரா தனுஷ்? இது என்னங்க புது பஞ்சாயத்து? தனுஷ் இப்போது விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் கர படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். அடுத்ததாக ராஜ்குமார் பெரியசாமி படத்தில் நடிப்பதற்கான வேலைகளையும் தொடங்கிவிட்டார். இசையமைப்பாளராக சாய் அபயங்கர் கமிட் ஆகியிருக்கிறார். மேலும் சாய் பல்லவி, ஸ்ரீலீலா ஆகியோரும் நடிக்கிறார்கள். சூழல் இப்படி இருக்க ஹீரோயின்கள் விஷயத்தில் சிவகார்த்திகேயனுக்கு போட்டியாக தனுஷ் மூவ் செய்ததாக கூறப்படுகிறது. தனுஷின் நடிப்பில் கடந்த வருடம் வெளியான தேரே இஷ்க் மெயின், இட்லி கடை, குபேரா ஆகிய மூன்று படங்களுமே பெரிய அளவுக்கு வெற்றியை பெறவில்லை. தனுஷின் நடிப்புக்கு வழக்கம் போல் பாராட்டு கிடைத்தது. இருந்தாலும் வணிக ரீதியாக வெற்றியைத்தான் அவர் பெரிதாக எதிர்பார்த்திருக்கிறார். சூழல் இப்படி இருக்க போர் தொழில் இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் கர படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். கண்டிப்பாக படம் பந்தயம் அடிக்கும் என நம்பப்படுகிறது. இப்படத்திற்கு பிறகு ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் நடிப்பதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டதாக தெரிகிறது. எப்படியாவது விமர்சன ரீதியான வரவேற்பையும் விட்டுவிடாமல் வணிக ரீதியான ஒரு வெற்றியை பெற வேண்டும் என மும்முரமாக உழைத்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து மாரி செல்வராஜ் இயக்கத்திலும் நடிக்கிறார். அவரது லைன் அப் ஹெவியாக இருப்பதால் ரசிகர்கள் கொஞ்சம் நிம்மதியடைந்திருக்கிறார்கள். இதற்கிடையே டாப் நடிகர்களில் ஒருவராக இருக்கும் சிவகார்த்திகேயனுக்கு கரியரின் ஆரம்பத்தில் நிறைய நம்பிக்கை வைத்து உதவி செய்தது அனைவருக்குமே தெரியும். எஸ்கே வளர்ந்து வந்த சமயத்தில் இரண்டு பேரும் உடன்பிறவா சகோதரர்கள் மாதிரிதான் பல நிகழ்ச்சிகளுக்கு ஒன்றாக வந்திருக்கிறார்கள். காலம் மாறுகையில் சிவகார்த்திகேயனின் வளர்ச்சி தனுஷை விடவும் அதிக உயரம் சென்றுவிட்டது. டாக்டர், டான், பராசக்தி என வரிசையாக அவரது படங்கள் நூறு கோடி ரூபாய் வசூலிக்கின்றன. டாக்டர், டான், பராசக்தி என வரிசையாக அவரது படங்கள் நூறு கோடி ரூபாய் வசூலிக்கின்றன. அயலான் படம் கூட கேப்டன் மில்லர் படத்தை வசூலில் முந்தியது நினைவு கூறத்தக்கது. இது ஒரு பக்கம் இருக்க தனுஷுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் மோதல் வந்துவிட்டதாக நீண்ட நாட்களாக பேசப்படுகிறது. இட்லி கடை ஆடியோ லான்ச்சில் கூட தனுஷின் மேனேஜர் ஸ்ரேயாஸ் பேசிய பேச்சில் எஸ்கே மீதான தாக்குதல் இருந்ததாக கருதப்பட்டது. சூழல் இப்படி இருக்க ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் தனுஷுடன் சாய் பல்லவி, ஸ்ரீலீலா நடிக்க கமிட் ஆகியிருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு பேருமே சிவகார்த்திகேயனுடன் அமரன், பராசக்தி ஆகிய படங்களில் நடித்திருக்கிறார்கள். தற்போது சிவகார்த்திகேயன் மட்டும்தான் அவர்களுடன் நடிப்பாரா, நானும் நடிப்பேன் என போட்டிக்கு அவர்களை கமிட் செய்திருப்பதாக ரசிகர்கள் மத்தியில் பேச்சு எழுந்துள்ளது. இதுகுறித்து ப்ளூ சட்டை மாறனும் தனது எக்ஸ் பக்கத்தில் அமரன் பட இயக்குனர் மற்றும் நாயகிகளை ஆன்போர்டில் ஏற்றிய தனுஷ், தமிழ் சினிமாவின் அடுத்த விஜய் அஜித் சகாப்தம், திடீர் தளபதி வர்சஸ் சுள்ளான்தான் என ரசிகர்கள் ஆரவாரம் என குறிப்பிட்டிருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.